ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக மொறு மொறுன்னு தட்டை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ரெண்டு கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடைகளில் கிடைக்கிற மாவு இல்லை கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்த்த உடனே அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த மாவை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வறுத்த அரிசி மாவாக இருந்ததுன்னா டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா இது போல் வறுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மாவோட பதம் பார்த்திங்கன்னா நம்ம கோல மாவு பதத்துக்கு இது மாதிரி கம்பி இழுத்தோம் அப்படின்னா நேராக வரணும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் கொட்டி ஆற வச்சுடுங்க. மாவு நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நாலு டேபிள் ஸ்பூன் உளுத்த மாவு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பை நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பவுடர் பண்ணி அதிலிருந்து நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து நாலு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. கால் கப் போல் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சூடுபடுத்திட்டு சேர்த்துக்கோங்க. தட்டை நல்லா மொறு மொறுன்னு வரும், எண்ணெயும் அதிகம் இழுக்காது. எண்ணெய் சூடாக இருக்குங்கிறதால ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி ஃபுல்லாக கலந்து எடுத்துக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா கையிலேயே இது போல் எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கோங்க. மாவை இது போல் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுடு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை, பச்சை தண்ணியே ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு நல்லா திரண்டு வரும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். கையிலையும் மாவு அதிகமாக ஒட்டியிருக்காது. இது போல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் எண்ணெய் எதுவும் அப்ளை பண்ணல. ரவுண்டாக இது மாதிரி சின்னதாக வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. பட்டர் ஷீட் இல்லைனா ஆயில் பேப்பரில் உருண்டையை வச்சுட்டு மேலே ஆயில் பேப்பர் போட்டு மூடிடுங்க. இது மாதிரி ஃப்ளாட்டாக ஏதாவது கிண்ணம் இருந்ததுன்னா ஒரே ஈவனாக வந்து தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் நமக்கு தட்டை வந்து சரிசமமாக வரும். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க மாவுலையும் இது போல் ரெடி பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிடக்கூடாது. மீடியமாக காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தட்டையிலேருந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா இதை திருப்பி போட்டுக்கோங்க. அடுப்பை லோ டு மீடியமில் மாற்றி மாற்றி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்புலாம் நீங்கினதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் வந்து சலசலப்பு அடங்கிருச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்ல மொறு மொறுன்னு தட்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.